இந்தியா தலைநகரில் இன்று நவம்பர் 7, 2025 டெல்லியின் இந்திரா காந்தி சர்வதேச விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பின் திடீர் தொழில்நுட்ப கோளாறால் முன்னோடியற்ற விமான பயண குழப்பம் ஏற்பட்டது. 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாகின. இது பெரும் நெரிசல் மற்றும் பயணிகளின் இடையே விரக்திக்கு வழிவகுத்தது. நவம்பர் 7, 2025 வியாழன் பிற்பகல் தொடங்கி வெள்ளிக்கிழமை காலையில் நாடகமாக அதிகரித்த இந்த சம்பவம் ஆட்டோமேட்டிக் மெசேஜ் ஸ்விட்சிங் சிஸ்டம் என்பதில் ஏற்பட்ட கோளாறால் ஏற்பட்டது. இந்த முக்கிய மென்பொருள் ATC-யின் முதுகெலும்பு போன்றது. இது விமான திட்ட டேட்டாவை கட்டுப்படுத்துபவர்களுக்கு தானியங்காக அனுப்பும் பொறுப்பிலுள்ளது. AMMS செயலிழந்தபோது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் அதிக நேரமெடுக்கும் கைமுறை பணியை தள்ளப்பட்டனர். இதனால் விமான நிலையத்தின் தினசரி 2500க்கும் மேற்பட்ட விமான இயக்கங்களை கையாளும் சாதாரண திறன் வெகுவாக குறைந்தது. புறப்பாடு தாமதங்கள் சராசரியாக 50 நிமிடங்கள் வரை வேகமாக அதிகரித்தன. இதனால் ஏர் இந்தியா, இண்டிகோ மற்றும் ஸ்பைஸ்ஜெட் உள்ளிட்ட முக்கிய விமான நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டன. இந்த கோளாறு இந்தியாவின் முதன்மை விமான போக்குவரத்து மையத்தில் ஏற்பட்டதால் தாமதங்கள் விரைவில் லக்னோ, ஜெய்ப்பூர் மற்றும் சண்டிகர் போன்ற கனெக்டிங் விமான நிலையங்களுக்கும் பரவத் தொடங்கியது. Airports authority of India DIL விமானங்களுக்கு மைக்ரோஸ் நிலை மேனேஜர் போன்றவரின் பதில்களை நாங்கள் பகுப்பாய்வு செய்கிறோம். மேலும் இத்தகைய அமைப்பு குறைபாடுகளின் பின்னணியையும் எதிர்காலத்தில் இத்தகைய ஆபரேஷனல் பக்கவாதத்தை தடுக்க ஒரு வலுவான டிஜிட்டல் ஃபெயிலோவர் வழிமுறையின் அவசர தேவையையும் விவாதிக்கிறோம். பயணிகள் தங்கள் விமான நிலையை தொடர்ந்து சரிபார்த்துக் கொள்ளவும் மற்றும் தங்கள் சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களுடன் தொடர்பில் இருக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.